பேச்சில் ஆரம்பிக்கும், தொடுதலில் ஆரம்பிக்கும், மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும். சாராயத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் அது? அன்னைக்கே நல்ல சாராயம் காய்ச்சிருக்கிறாங்க. எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலத்துல கிட்டத்தட்ட 3000-4000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட வசனம் அது நீதிமொழிகள்ல. அது எப்படி இருக்குமாமா, பாக்குறதுக்கு அப்படியே பல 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 பலன்னு இருக்கும் போல. மனுஷனுடைய கண்டுபிடிப்பு பாத்தீங்களா? நல்லா தெரிஞ்சுக்குங்க, பாக்குறதற்கு பல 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 பலன்னு இருக்கிறது எதுவுமே ஆபத்தானதா இருக்க 99% வாய்ப்பா இருக்கு. ஆபத்துகள் எல்லாமே எப்பொழுதுமே பார்க்கறதுக்கு கவர்ச்சிகரமா இருக்கும். நம் மக்கள் சொல்லுவார்கள், அழகில் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அந்த அழகுங்கிறது வெறும் சரீர பிரகாரமான வெறும் பெண்களுக்கு ஆண்களுக்கு மட்டுமல்ல, எல்லா பொருள்களுக்குமே இருக்கிறது. உயிரினங்கள் படைக்கப்பட்டதை பாருங்க, பாம்பாகட்டும் எல்லாம் ஆகட்டும், நமக்கு தான் அதை பார்த்தா பயம். சில உயிரினங்களுக்கு பாம்பு அதனுடைய வாலை அழகாய் காண்பிக்கிறது, அழகு. ஆனால் அங்கு பெரிய மரணமே ஒளிந்திருக்கிறது. சில பறவைகள் பார்க்க அழகு, சில ஜெல்லி ஃபிஷ் அழகு, இப்ப தொட்டீங்கன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அப்படியே செத்து போயிருவோம் நம்ம. ஈவன் அரளிப்பூ கூட ரொம்ப அழகாத்தான் இருக்கிறது. எச்சரிக்கை.